ஏன்னா எந்த இடத்துலையுமே காளியம்மாள் அவர்கள் வந்து இல்லை நான் அரசியலேருந்து ஒதுங்கி இருக்க போகிறேன், இல்லை தனிப்பட்ட முறையில் நான் அரசியல் பண்ண போகிறேங்கிறதெல்லாம் எங்கேயுமே சொல்லலை. அது எந்த கட்சிங்கிறது தான் இருந்துச்சு. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தாவேக்கால போகிறாங்கன்னு ஒரு பேச்சு அடிபட்டது. அதுக்கப்புறம் இல்லை இல்லை திருப்பி திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்துதுன்னு அடிபட்டுச்சு. இப்போ வந்து சற்று ஏறக்குறைய இன்னைக்கு சாயந்தரம் அநேகமாக கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, அது இணைப்பு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவர் பியூஷ் கோயல் இன்னைக்கு காலையில் வந்து இருக்கிறனால, அந்த மீட்டிங் இருக்கிறனால மாலை நேரத்தில் அதிமுக கூட வந்து இவங்க ஒன்றிணைய போகிறதா தகவல்கள் பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து ஒரு தனிநபர்களுடைய வாக்கு வங்கி அரசியலை நம்பாத ஒரு கட்சியாக தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க சீமானத்தான் ஒரு பிரதானமான முகமாக காமிச்சிட்டு இருக்காங்க. seeman வந்து இல்லை என்னைய வந்து தலைவனாக ஏற்றுக்கல, கொள்கையை தான் தலைவனாக ஏற்றிருக்காங்கன்னு seeman ஒரு பக்கம் மேடையில் பேசினாலும் இன்றைக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா seemanism சீமானிசம்னு பேசக்கூடிய ஆட்கள் பெரிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சியிலே இருக்காங்க. அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த நிர்வாகிகள் அங்கே வெளியே போகிறது வந்து ஒவ்வொரு நிர்வாகியாக போகும்போது ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஒரு பலம் போகுதான்னு பார்த்தா பெரிய பலமாக இருக்காது. இவர் போயிட்டனால என்ன நஷ்டம் வந்துருமா, அவர் போனனால நஷ்டம் வந்துருமானா. இப்போ நாம் தமிழருங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது, இப்போ அவங்களுக்கு காளியம்மாள் கூட இருந்தால் பலமானா கட்டாயம் பலம் தான். இப்போ காளியம்மாள் வந்து இப்போ உதாரணத்துக்கு அதிமுகவில் இப்போ வர தகவல் மாதிரி அதிமுகவில் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு அதிமுகவை போய் நிற்கும் போது காளியம்மாளை விட பலமான வேட்பாளர், நல்ல அறிமுகப்படுத்தப்பட்ட வேட்பாளர், இல்லை வந்து நாம் தமிழருக்கு பெரிய சிறந்த வேட்பாளராக இருந்தாங்கன்னா அந்த நாம் தமிழர்கள் வந்து காளியம்மாள் மேலே ஒரு அன்பு இது இருந்தால் கூட நல்ல வேட்பாளர் அங்கே போகும்போது காளியம்மாளை அவங்க வந்து ஆதரிக்கணுங்கிற அவசியம் வராது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இவங்களுக்கு ரெண்டு சட்டமன்ற தேர்தலை பார்த்துட்டாங்க, ரெண்டு பாராளுமன்ற தேர்தலை பார்த்துட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நாம் தமிழருக்கும் ரொம்ப முக்கியமான தேர்தல். ஒன்று, ஏற்கனவே அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கக்கூடிய யூனிக் செல்லிங் ப்ரொபோஷனாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அதிகரிச்சுக்கிட்டே வருது தேர்தலுக்கு தேர்தலுங்கிற அதை அவங்க நிலைநிறுத்தணும். அப்போ ஏற்கனவே வாங்கினதை விட அதிகமாக வாங்கணும், point number one. Point number two வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை எப்படியாவது சட்டமன்றத்துக்கு அவங்களுடைய வெற்றி வேட்பாளர்களை அனு அனுப்பிச்சாகணும். ஏதாவது ஒரு ரெப்ரசன்டேஷன் வந்து சட்டமன்றத்தில் அவங்க கொடுக்கணுங்கிறதுலையும் ஒரு பெரும் முனைப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இன்னும் சிறப்பு வந்து அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் வந்து கடந்த வருடம் கட்சியிலேருந்து விலகி இருந்தாங்க. மீண்டும் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைவாங்களா இல்லை வேற எங்கன்னா இணைவாங்களா அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருந்த வேலையில இப்போ அது இறுதியாயிருக்கு. குறிப்பாக அவங்க வந்து நாம் தமிழர் வந்து விலகிய கல்யாண சுந்தரம் போல அவர்களும் வந்து அதிமுக தான் இணைய போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி, கூடுதலாக நாகப்பட்டினம் தொகுதியில வந்து அவங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்து இப்போ வெளியாகி இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த விடயத்தை?
இல்லை, அவங்க இன்னைக்கு அரசியல் இந்த மாதிரி களமாடினவங்க, அதுவும் காளியம்மாள் நாம் தமிழரில் இருக்கும்போது எவ்வளோ துரிதமாக அரசியல் களமாடினாங்கன்னு தெரியும். எந்த அளவுக்கு வந்து தமிழக அரசியலில் ஒரு முன்னிலை பெண் அரசியல்வாதிகள் மத்தியில் வந்து, ஏன்னா பெரிய ஸ்கார்சிட்டி இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். அது ஜெயலலிதா அம்மையார் வந்து அவங்க ஒரு தலைவர் லெவலுக்கு இருந்தாங்களே ஒழிய மற்ற இடத்துல இருக்கிறவங்க பூராமே அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு எண்ணி எண்ணி சொல்கிற அளவுக்கு தான் எல்லா கட்சிகளையுமே ஆளுங்க இருக்காங்க, பெரிய அளவுக்கு இல்லை. அதில் காளியம்மாள் நாம் தமிழரில் வந்ததுக்கப்புறம் ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே ஒரு பெரிய வீச்சை வந்து செலுத்தினவங்க அரசியல் களத்தில். அவங்களுடைய பேச்சாற்றல், சிந்தனை ஆற்றல், அந்த ஒரு ஸ்பான்டேனியஸாக ஒரு பதில் சொல்கிறதாகட்டும், விவாத நிகழ்ச்சிகள், பொது மேடைகள், இதிலெல்லாம் வந்து நிறையாவே மக்களினுடைய மனதை கவர்ந்தாங்க. குறிப்பாக ஒரு பெண் அரசியல்வாதி வந்து அந்த மாதிரி ஒரு தீர்க்கத்தோட ரொம்ப பேசும்போது அது பெண்களை வந்து ரொம்ப அதிகமாகவும் கவர்ந்துச்சு, இளைஞர்களையும் அதிகமாக கவர்ந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அரசியல் பயணத்தில் இருக்கக்கூடியவங்க, நான் முதலே சொல்லியிருந்தேன், அவங்களால அமைதியாக இருக்க முடியாது. ஏன்னா சும்மா இருக்க முடியாது அவங்களால. ஏன்னா சமூகத்துக்காக ஏதோ ஒன்று செய்யணும்னு ஒரு வேட்கையோட களத்தில் இறங்கினவங்க. சமீப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவங்க பேட்டி கொடுக்கும்போது கூட, இல்லை நாங்கள் வந்து இந்த மீனவ சமுதாயத்தை முன்னிறுத்தி யார் யாரெல்லாம் வந்து எந்த கட்சி வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய நலத்தை வந்து முன்னிலைப்படுத்தி செய்கிறாங்களோ அந்த இதில் நாங்களும் வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
அதை மாதிரி எங்களுடைய நலனை வந்து யார் வந்து அதிகமாக முன்னிலைப்படுத்துகிறாங்களோ அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறது தான். ஏன்னா எந்த இடத்துலையுமே காளியம்மாள் அவர்கள் வந்து இல்லை நான் அரசியலேருந்து ஒதுங்கி இருக்க போகிறேன், இல்லை தனிப்பட்ட முறையில் நான் அரசியல் பண்ண போகிறேங்கிறதெல்லாம் எங்கேயுமே சொல்லலை. அது எந்த கட்சிங்கிறது தான் இருந்துச்சு. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தாவேக்கால போகிறாங்கன்னு ஒரு பேச்சு அடிபட்டது. அதுக்கப்புறம் இல்லை இல்லை திருப்பி திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்துதுன்னு அடிபட்டுச்சு. இப்போ வந்து சற்று ஏறக்குறைய இன்னைக்கு சாயந்தரம் அநேகமாக கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, அது இணைப்பு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவர் பியூஷ் கோயல் இன்னைக்கு காலையில் வந்து இருக்கிறனால, அந்த மீட்டிங் இருக்கிறனால மாலை நேரத்தில் அதிமுக கூட வந்து இவங்க ஒன்றிணைய போகிறதா தகவல்கள் பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு.
எது
அது ஒரு seeman அவர்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கூட அவர் seeman அவர்கள் திட்டி வெளியே அனுப்பிச்சிருந்தா கூட காளியம்மாள் இன்னைக்கு வரைக்கும் எந்த இடத்துலையும் பெரிய அளவுக்கு வந்து விமர்சனங்களை வந்து naam tamilar மேலே வச்சது கிடையாது. அதே மாதிரி கல்யாண சுந்தரம் அவர்களையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிமுக இருக்கிறவர் எந்த இடத்துலையுமே நாம் தமிழரை இன்னைக்கு வரைக்கும் அவர் எந்த விதமான ஒரு விமர்சித்தது கிடையாது. ஆனால் இதே ராஜீவ்காந்தி அதே சமகாலத்தவர் இங்கிருந்து திமுகவுக்கு போனவர் நித்த நித்தம் அவர் வந்து நாம் தமிழரை விமர்சிக்கிற வேலையை தான் செஞ்சிட்ருக்காரு. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை வந்து சங்கடங்களை கல்யாண சுந்தரம் அவர்கள் ஏற்படுத்தலை. அப்போது அவங்க திமுக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் நமக்கு முதல்ல தெரிய வந்துச்சு. இப்போ அங்கே கல்யாண சுந்தரமும் இருக்கிறனால கட்டாயமாக அவங்களுக்கு வந்து ஒரு அந்த சைடில் போனாலும் எந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியலில் கொஞ்சம் பெரிய தாக்குதல் இல்லாமல் ஒரு நியாயமான அரசியலை முன்வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்கிறத கருதி கூட காளியம்மாள் வந்து அவங்க போகலாம். naam tamilar கட்சியில் இன்னைக்கு வரைக்குமே சில குறிப்பிட்ட நபர்கள் இல்லை வந்து ஒரு பகுதி ஒரு சாரார் வந்து காளியம்மாள் திருப்பி நாம் தமிழருக்குள்ளார வந்தால் பரவாயில்லங்கிற அளவுக்கு தான் naam tamilar கட்சிக்குள்ளாரையே எண்ணங்கள் இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து வராமல் இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. ஆனால் முற்றிலும் வந்து நாம் தமிழர்கள் கட்சியை சார்ந்தவங்க வந்து காளியம்மாளை நிராகரிச்சிருக்காங்கனாலாம் இல்லை. நம்ம அதனால தான் முதலே சொல்லிட்டு இருந்தோம், seeman அவர்கள் வந்து கூப்பிட்டு கூட பேசலாம். ஏன்னா இந்த மாதிரி மற்ற கட்சிக்கு போகலாமான்னு காளியம்மாள் யோசிச்சுட்டு இருக்கும்போது நீங்களே ஏன் கூப்பிட்டு பேசக்கூடாது? உங்களுக்கு காளியம்மாள் மாதிரி ஒரு பேச்சாளர், ஒரு அரசியல் செயல்பாட்டாளர், அதுவும் வந்து ஒரு மீனவ சமுதாயத்திலேருந்து வரவங்க, ஒரு குறிப்பிட்ட வகையில் ஒரு பெண்ணாகவும் இருக்கும்போது அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் ஒரு பெரிய பலம் கொடுப்பாங்க. இவங்கனால எந்த கட்சிக்கு போய் சேர்ந்தாலும் அந்த கட்சி வந்து பலம் பெறுங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதை seeman அவர்கள் வந்து அதை கூப்பிட்டு இருந்திருக்கலாம். அது என்ன காரணத்தினாலேயே தெரியல, அவர் கூப்பிடலை. இது ஒரு வகையில் நாம் தமிழருக்கு வந்து ஒரு இழப்பு தான் என்னையை பொறுத்த வரைக்கும். ஒரு நல்ல ஒரு பெண் அரசியல்வாதியாக அவங்க இழந்திருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க கட்சியில் முழுக்க முழுக்க அவங்கள வெறுக்கல. அந்த தொண்டர்கள் பேசும்போது பண்ணும்போது பின்னூட்டங்கள் எல்லாம் விடும்போது அதை போய் நம்ம படிக்கும்போதெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து அவங்க நீங்கள் இன்னும் வந்து naam tamilar கூடயே நீங்கள் சேர்ந்து பயணிக்கணும், தமிழ் தேசியத்தை வந்து நீங்கள் இது பண்ணணுங்கிற அளவுக்கு தான் மக்கள்கிட்ட நாம் தமிழர்கிட்ட இருந்து ஒரு வேண்டுகோளும் இருக்குது. நான் தான் சொன்னேன், ஒரு பகுதி வேண்டாங்கிறாங்க, ஒரு பகுதி வேணுங்கிறாங்க. அந்த மாதிரி தான் முற்றிலும் வேண்டான்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அங்கே இல்லை.
இப்போ தேர்தலில் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது குறிப்பாக நாகப்பட்டினம் தொகுதியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்தலில் இப்போ காளியம்மாள் போன்ற நாம் தமிழர் பயணிச்ச ஒரு வந்து வரும்போது நாம் தமிழரும் தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு அவங்க பேக் ஃபயர் அமைய வாய்ப்பு இருக்கா?
பேக் ஃபயர் இப்போ இப்போ நாம் தமிழருங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ அவங்களுக்கு காளியம்மாள் கூட இருந்தால் பலமானா கட்டாயம் பலம் தான். இப்போ காளியம்மாள் வந்து இப்போ உதாரணத்துக்கு அதிமுகவில் இப்போ வர தகவல் மாதிரி அதிமுகவில் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு அதிமுகவை போய் நிற்கும் போது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு பகுதி naam tamilar மக்கள் வந்து இன்னும் காளியம்மாள் மேலே ஒரு அன்பும் பாசமும் ஒரு திருப்பி வந்தால் பரவாயில்லைங்கிற எண்ணம் இருக்கிறவங்க நாகப்பட்டினத்துலையும் இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே நிறுத்தக்கூடிய அந்த வேட்பாளரை பொறுத்து காளியம்மாளை விட பலமான வேட்பாளர், நல்ல அறிமுகப்படுத்தப்பட்ட வேட்பாளர், இல்லை வந்து நாம் தமிழருக்கு பெரிய சிறந்த வேட்பாளராக இருந்தாங்கன்னா அந்த நாம் தமிழர்கள் வந்து காளியம்மாள் மேலே ஒரு அன்பு இது இருந்தால் கூட இவங்க கிட்ட இருக்கு. இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்னா காளியம்மாளுக்கு அவங்க ஆதரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கும்.
ஆனா அவங்க ஆதரவு அளிக்கிறது வந்து என்டிகேல இருக்கக்கூடிய காளியம்மாள் தானே சார். எதிர்கட்சிக்கு போனா அந்த ஆதரவு தொடருமான்ற கேள்வி.
இல்லை, அவங்க போய் பிரதானமாக நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சாங்கன்னா விழுகாது. இப்போ நம்ம அதனால தான் நான் உதாரணத்துக்கு என்ன சொன்னேன், கல்யாண சுந்தரம் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் கல்யாண சுந்தரம் அவர்களை நாம் தமிழர் கட்சியில் வெறுக்கிற ஆள் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அவர் போய் பல வருடங்கள் ஆகுது. ஆனால் எந்த இடத்துலையுமே நாம் தமிழர் அவர் குறைப்பட்டு சொல்லியோ இல்லை வந்து ஒரு மூர்க்கமாக ராஜீவ்காந்தி அவர்கள் திமுகவில் இருக்கிற ஒரு தாக்குற மாதிரியோ எந்த இடத்துலையுமே கல்யாண சுந்தரம் பண்ணதில் ரொம்ப நாகரிகமான அரசியலை முன்னெடுத்துட்டு வர்றதில் கல்யாண சுந்தரம் உண்மையாலுமே ஒரு நல்ல முன்மாதிரியாக தான் திகழ்ந்துட்டு வர்றாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அரசியலை வந்து காளியம்மாளும் கையில் எடுத்தாங்கன்னா கட்டாயமாக அது வந்து அவங்களுக்கு ஒரு சாதகமாக தான் இருக்கும். ஒரு நாம் தமிழரில் இருக்கவங்க கூட ஒரு காளியம்மாளுங்கிற ஒரு தனிப்பட்ட ஆளுமைக்கு அவங்க தமிழ் தேசியத்துக்கு அவங்களுடைய பிரதிநிதித்துவத்துக்கு அந்த பகுதி மக்கள் ஒரு வாய்ப்பு அளிப்பாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அப்போ இதே மாதிரி தொடர்ச்சியாக ஒரு நியூஸ் வருது, நாம் தமிழர் இருந்து இங்கேருந்து விலகல் இங்கேருந்து விலகல்னு சொல்லிட்டு தேர்தலில் அது பேக் ஃபயரை ஏற்படுத்தும்னு சொன்ன வேலையில், ஆனால் வந்து தேர்தலில் எக்ஸ்ட்ரா தான் அவங்க ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விலகி நிர்வாக வேற கட்சிக்கு சேர்றது, இன்னமும் வந்து நிர்வாகிகள் விலகல், இந்த மாதிரி செய்தியெல்லாம் வருது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து எப்பவும் போல அவங்களுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா, முன்னேற்றி செல்லுமா, இல்லை தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, நான் நான் சொல்கிறது வந்து காளியம்மாள் போகிறனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நாம் தமிழருக்கு பாதிப்பு வரும்னு நான் சொல்லல.
இல்லை இல்லை காளியம்மாள் மட்டும் இல்லை, பொதுவாக சொல்கிறேன்.
காளியம்மாள் நிற்கக்கூடிய தொகுதியில் காளியம்மாள் மேலே ஒரு அன்பும் பாசமும் இருக்கக்கூடிய நாம் தமிழரை சார்ந்த கட்சி நபர்கள் சரியான வேட்பாளரை நாம் தமிழர் அங்கே நிறுத்தலாங்கிற பட்சத்தில் அவங்களுடைய பார்வை காளியம்மாள் மேலே போகுங்கிறது தான் என்னுடைய வாதம். அதை சரியா நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இதே நல்ல வேட்பாளர் அங்கே போடும்போது காளியம்மாளை அவங்க வந்து ஆதரிக்கணுங்கிற அவசியம் வராது.
இல்லை
அப்போ இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை வந்து காளியம்மாளினுடைய இது பாதிக்குமானா பெரிய அளவுக்கு பாதிக்காது.
இல்லை இல்லை காளியம்மாள் மட்டும் குறிப்பு இல்லை சார். பொதுவாகவே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல நிர்வாகிகள் விலகுனாங்க.
ம் எதுல இருந்து நாம் தமிழர்னு சொல்லுங்க.
அது வந்து தேர்தலில் அவங்க வந்து நாம் தமிழர்ல இருந்து அது வந்து தேர்தலில் பேக் ஃபயரை ஏற்படுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னாங்க.
ஆ
இப்பயும் சில செய்திகள் மாவட்ட நிர்வாகிகள் விலகல் அந்த மாதிரி செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கு. ஆனால் இருந்தாலும் வேட்பாளர்களை போட்டே இருக்காங்க, வேட்பாளரை சேஞ்ச் பண்றாங்க, ஷிஃப்ட் பண்றாங்க, அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணிட்டு வராங்க. ஸோ தேர்தலில் அவங்களுக்கு இது பேக் ஃபயர் ஏற்படுத்தாம எப்பவும் போல செல்லுமான்னு சொல்லிட்டு தான்
இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து ஒரு தனிநபர்களுடைய வாக்கு வங்கி அரசியலை நம்பாத ஒரு கட்சியாக தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க சீமானத்தான் ஒரு பிரதானமான முகமாக காமிச்சிட்டு இருக்காங்க. seeman வந்து இல்லை என்னைய வந்து தலைவனாக ஏற்றுக்கல, கொள்கையை தான் தலைவனாக ஏற்றிருக்காங்கன்னு seeman ஒரு பக்கம் மேடையில் பேசினாலும் இன்னைக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா seemanism சீமானிசம்னு பேசக்கூடிய ஆட்கள் பெரிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சியிலேயே இருக்காங்க. அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இவங்களுக்கு ரெண்டு சட்டமன்ற தேர்தலை பார்த்துட்டாங்க, ரெண்டு பாராளுமன்ற தேர்தலை பார்த்துட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நாம் தமிழருக்கும் ரொம்ப முக்கியமான தேர்தல். ஒன்று, ஏற்கனவே அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கக்கூடிய யூனிக் செல்லிங் ப்ரொபோஷனாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அதிகரிச்சுக்கிட்டே வருது தேர்தலுக்கு தேர்தலுங்கிற, அதை அவங்க நிலைநிறுத்தணும். அப்போ ஏற்கனவே வாங்கினதை விட அதிகமாக வாங்கணும், point number one. Point number two வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தடவை எப்படியாவது சட்டமன்றத்துக்கு அவங்களுடைய வெற்றி வேட்பாளர்களை அனு அனுப்பிச்சாகணும். ஏதாவது ஒரு ரெப்ரசன்டேஷன் வந்து சட்டமன்றத்தில் அவங்க கொடுக்கணுங்கிறதுலையும் ஒரு பெரும் முனைப்பு இருக்குது. நம்ம அவங்க அதில் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், அவங்க என்னென்னலாம் சரி செய்ய வேண்டியது இருக்குது இந்த வேட்பாளர் தேர்வில் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த நிர்வாகிகள் அங்கே வெளியே போகிறது வந்து ஒவ்வொரு நிர்வாகியாக போகும்போது ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஒரு பலம் போகுதான்னு பார்த்தா பெரிய பலமாக இருக்காது. இவர் போயிட்டனால என்ன நஷ்டம் வந்துருமா, அவர் போனனால நஷ்டம் வந்துருமானா. ஆனால் இவங்க எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு சின்ன சேதாரம் ஏற்படும்.
புரியுது.
அதை தான் வந்து இன்னைக்கு அரசியல் கட்சிகள், இன்னைக்கு பல அரசியல் கட்சிகள் எடுத்துக்கிங்களேன், இன்னைக்கு யார் எந்த கட்சி எங்கேருந்து கட்சி மாறாமல் இருக்காங்க?
எல்லா கட்சியிலையும் மாறி இருக்கு.
அப்போ இது இப்போ இப்போ இது இங்கிருந்து இப்போ உதாரணத்துக்கு ஓபிஎஸ் கூட இருந்த வைத்தியலிங்கமே வந்து இப்போ திமுகவுக்கு போக போறாங்கன்றாங்க.
வைத்தியலிங்கம்
அப்போ அவர் அங்கே போனாருனாக்கா உடனே இல்லை இல்லை இவ்வளோ நாள் நீங்கள் அண்ணா திமுகவில் இருந்தீங்க, ஓபிஎஸ் கூட இருந்தீங்க, நீங்கள் ஜெயலலிதாவுடைய ஆள், எம்ஜிஆருடைய ஆள், நீங்கள் இங்கே வராதீங்கன்னு திமுக சொல்லுமா?
யார் வந்தாலும் ஏற்றுக்குவாங்க.
இல்லை திமுகவில் இப்போ இப்போ ஜேசிடி பிரபாகர் வந்து தாவேகாக்குள்ளார கட்சிக்குள்ளார போயிருக்காரு. இப்போ ஜேசிடி பிரபாகர் வந்து நீங்கள் வந்து ஓபிஎஸ் கூட இருந்தீங்க, நீங்கள் இங்கே வர வேண்டாம், நீங்கள் அண்ணா திமுக எம்எல்ஏன்னு அவங்க செங்கோட்டையனை வேண்டாம்னாங்களா? அப்போ இது வந்து ஒரு அரசியல் களம்னு வரும்போது யார் எந்த கட்சியிலேருந்து வந்தாலும் அவங்களுக்கு என்னன்னா ஏதாவது ஒரு பலன் அவங்களால இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அரசியல் களத்துல இவர் தேவையில்லாத ஆள், இவர் தேவையில்லாத ஆணிங்கிறது யாருமே இல்லை.
பல்பு
அப்போ இப்போ ஏன்னா இன்னைக்கு வந்து எலெக்ஷன்ல வந்து அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப நுணுக்கமான தேர்தலாக இருக்க போகுது, ரொம்ப இக்கட்டான தேர்தலாக இருக்க போகுது. ஏன்னா நான்கு முனை போட்டி இருக்கு, எங்க வாக்கு எப்படி போகுங்கிறது தெரியாது. மக்கள்கிட்டையும் ஒரு பெரிய எல்லா தேர்தல்லையுமே நம்ம வந்து முன்னாடியே ஓரளவுக்கு கணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அதை கணிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. விஜயனுடைய வருகை பெரிய அளவுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குது. அது எந்த மாதிரி தாக்கம், எப்படி வந்து ஷிஃப்ட் ஆகுதுங்கிறது தெரியாது. அப்போ ஒவ்வொரு வாக்கும் இன்னைக்கு முக்கியம். அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ ஒவ்வொரு நிர்வாகிகள் அங்கங்கே அங்கங்கங்கிறது போகிறாங்களே சார், அதனால பாதிப்பு வருவோம்னா தனிப்பட்ட முறையில் அவங்கள மட்டும் வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு இருக்காது. ஆனால் ஒரு தமிழகம் பூராமே வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு நூறு நிர்வாகிகள் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிர்வாகிகளுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பத்து பத்து ஓட்டு அவங்க குடும்பத்தினுடைய ஓட்டுன்னு வைங்க, நூறு குடும்பத்துக்கு பத்து ஓட்டுனாவே ஆயிரம் ஓட்டு போச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு தாக்கங்களை வந்து ஏற்படுத்தும். அதை எந்த கட்சிகளுமே தேர்தல் நேரத்தில் வந்து அதை சரி செய்யணுங்கிறது அது ஆயிரம் ஓட்டா பத்தாயிரம் ஓட்டா இருபதாயிரம் ஓட்டான்னு நமக்கு தெரியாது. ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகளை பேசி சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகளை முரண்பாடுகளை பேசி சரி செய்யறது அரசியல்ல சகஜம்.
இது குடும்பத்திலே இருக்கு. ஒரு அப்பா மகன்னாலும் அப்பா புள்ளனாலும் புருஷன் பொண்டாட்டின்னாலும் இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்கா? இல்லாமல் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கு. இருந்தாலும் அவங்க பேசி அதை சமாதானப்படுத்திக்கிட்டே போவாங்க. அங்கங்கே பிரச்சனைகள் வரும், அதை சமாளிச்சுட்டே போவாங்க. அந்த மாதிரி அரசியல் கட்சிகளும் அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அந்தந்த கட்சிகளுக்கு நல்லது.
குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர் ஒரு ஒருவராக வந்து வேற ஒரு கட்சிக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. ஓபிஎஸ் எப்படியாச்சும் மீண்டும் வந்து என்டிஏ மூலமாக அதிமுக இணைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. மறுபுறம் திமுக முதல்வர் அவர்களையும் வந்து சமீபத்தில் சந்திச்சு பேசியிருந்தார். அப்பயும் வந்து திமுக இணைவார ஓபிஎஸ் அப்படின்ற ஒரு சிக்கல்லாம் இருந்தது. இப்போ ஓபிஎஸ் நிலைமை என்ன சார்? தனது ஆதரவாளர்லாம் தன்னை விட்டு போயிட்டே இருக்காங்க. அவர் இப்போ எங்க இடம் பெறுவாருன்ற ஒரு கேள்வி இருக்கு. அவரோட திட்டம் என்னவா இருக்கும்?
இல்லை, இது ஓபிஎஸ்க்கு உள்ளபடியே வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான். என்னன்னா, இப்போ நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறவங்க உங்களோட இல்லாமல் அது அவங்களா போகிறாங்களா இல்லை ஓபிஎஸ்ஸே வெளியே அனுப்புறாரான்னு நமக்கு தெரியாது. இல்லைப்பா நீங்கள் போங்க, போய் பார்த்துங்க, நீங்கள் முன்னாடி நீ முன்னாலே போனால் நான் பின்னாலே வரேன்னு சொல்கிறாரா, இல்லை வந்து இல்லை நீங்கள் என்னை நம்பி இருக்கீங்க, உங்களுடைய ஃப்யூச்சரை நான் வந்து கெடுக்க விரும்பல, நான் நீங்கள் ஏன்னா எல்லாம் அங்கே இருக்கிறவங்களே சொல்லுவாங்களா, அண்ணா ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், டைம் ஆகிட்டே இருக்கும்போது சரிப்பா அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு முடிவெடுக்க கொஞ்சம் காலத்தை தேவைப்படுது, நீ போகிறதுனா கூட நீ முன்னாடி போப்பான்னு இவரே கூட அனுப்பிச்சி வைக்கலாம்.
நீங்க போங்க, நான் பின்ன நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்.
நமக்கு தெரியாது அவராக அனுப்பிச்சி வைக்கிறாரா இல்லை வந்து ஓபிஎஸ் ஐயா அவர்களுடைய முடிவில் உடன்படிக்கை இல்லாதனால அவங்கெல்லாம் வெளியே வராங்களான்னு தெரியாது. ஆனால் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவரை விட்டு நபர்கள் வெளியே வராங்கங்கிறதே அவருக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னாக்கப்ப இன்னைக்கு நீங்கள் எங்கே போவீங்க? அப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இப்போ உங்கள் பின்னாடி எத்தனை பேரோ, நூறு பேரோ இரநூறு பேரோ எத்தனையோ பேர் இருக்கட்டும், இல்லை ஒரு ரெண்டு லட்சம் பேரோ இருபது லட்சம் பேரோ, இவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு நீங்கள் ஒன்றா ஒரு பக்கம் போனீங்கன்னா தான் அது உங்களுக்கு ஒரு பலம். நீங்கள் தனித்தனியாக நீங்கள் போகிறதெல்லாம் தனித்தனியாக அனுப்பிச்சுட்டு நான் பின்னாடி நான் கடைசிட்டில் நான் வரேன் அப்படின்னு போனீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் திருப்பி இல்லை நம்ம வந்து அந்த கூட்டத்துக்கு போகல, நம்ம வந்து திருப்பி பழைய மாதிரியே என்டிஏ கூட தான் நம்ம போக போகிறோம்னு இங்கே வந்தாலும், அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த மனோஜ் பாண்டியன் அவர்கள் போய் சேர்ந்தார், இப்போ வைத்தியலிங்கம் போய் சேர்றாரு, அப்புறம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லமண்டி நடராஜன் போய் சேர்றாருங்கிற தகவல் அடிப்படுது. அப்புறம் இன்னொரு எம்எல்ஏவாக இருக்கிறவரும் போகிறாருங்கும் போது இத்தனை பேரை நீங்கள் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் இந்த பக்கம் போனீங்கனாலும் இதை உங்ககிட்ட இருக்கிற ஆளுங்க பூரா தான் இங்கே வந்துட்டாங்களே, இனிமேல் நீங்கள் வந்தால் என்ன வராட்டி என்னங்கிறது கேள்வி திமுகவுக்கு அவர் போனாருனாலும் எடுபடும், கேள்வி கேட்கப்படும், அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காது. இல்லை இப்போ நீங்கள் என்டிஏ கூட போனால் உங்ககிட்ட இருக்கிறவங்க தான் பூரா எல்லாம் திமுக கிட்ட போயிட்டாங்களே, நீங்கள் மட்டும் என்டிஏக்கு வந்து என்ன பிரயோஜனங்கும் போது இவருக்கு வந்து உண்டான சீட்டு கிடைக்குமானா கிடைக்காது. அப்போ நீங்கள் எந்த இடத்துல பார்த்தீங்கனாலும் இது வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து ஒரு பெருத்த பின்னடைவு, அவரை நம்பி ஒரு அரசியல் களத்தில் நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெருத்த பின்னடைவு அமைன்னு தான் நான் பார்க்குறேன். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அவங்க வந்து அவர்களுடைய ஆதரவாளர்களை நீங்கள், ஏன்னா இது வந்து ஒரு பெரிய தனிப்பட்ட பெரிய கட்சி இல்லை, ஒரு கட்சியிலிருந்து நீங்கள் பிரிஞ்சு வந்து நீங்கள் அதை வந்து ஒரு அமைப்பாக நீங்கள் வச்சிருக்கிறீங்க, அதை கழகம் பண்ணிட்டு இருந்ததை நீங்கள் கழகமாக மாற்றிருக்கீங்க. அப்போ அந்த இருக்கக்கூடிய மெம்பர்களை இழுத்து பிடிக்க வேண்டிய கட்டாயம் ஐயா ஓபிஎஸ்க்கு இருக்குது. அதில் வந்து அவர் கொஞ்சம் வீக்காக இருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன்.
குறிப்பா சமீபத்தில் பேசப்பட்ட ஒரு விஷயம், திமுக இருந்து காங்கிரஸ் வெளியே வந்துடும் வெளியே வந்துடும். இப்போ காங்கிரஸ் தலைமை ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு, கூட்டணி விஷயத்தை வந்து தலைமை முடிவு பண்ணிக்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் மேல் தலைமை வந்து சொன்னதா இப்போ ஒரு செய்திகள் வந்து பரவிட்டு இருக்கு. காங்கிரஸ் அந்த ரிஸ்கை எடுக்க யோசிக்கிறாங்களா வேறு கட்சிக்கு போலான்றத?
இல்லை, அதில் ரெண்டு விதமான கருத்துக்கள் வருது. பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போனவங்களும் நம்ம வந்து கட்சியை வளர்த்தணும், அதுக்கு திமுகவை விட்டு வெளியே வரணுங்கிறது தமிழ்நாடு காங்கிரஸ் தலை இதுலேருந்து பெரிய அளவுக்கு அந்த குரல் வருது.
தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை முக்கியம்
இப்போ ஏற்கனவே பதவி சுகத்தை அனுபவிச்சுட்டு வந்து இல்லை இல்லை நம்ம வந்து திமுக கூட இருந்துக்கலாம், அவங்கக்கிட்ட இருந்துட்டால் வந்து ஒரு இருபத்தஞ்சி சீட்டோ முப்பது சீட்டோ எதை கொடுக்குறாங்களோ அதை வந்து வாங்கி எம்எல்ஏ வாங்கிக்கிட்டால் இருக்கிறத அப்படியே இரு இருக்கிற இடம் தெரியாமல் அப்படியே இருந்துட்டு போயிடலாங்கிற மாதிரி அந்த பதவி சுகத்தை மட்டும் அனுபவிச்சுக்கலாம்னு நினைக்கிற ஆளுங்க இல்லை இல்லை இங்கே இருந்தால் பரவாயில்லன்னு இருக்கு. இது வரைக்கும் காங்கிரஸ் ஹைகமாண்ட் எந்த டெசிஷனும் எடுக்கல. இப்போ நீங்கள் போய் வேலையை பாருங்கன்னா என்ன வேலையை பார்ப்பாங்க சொல்லுங்கள்?
தெரியலையே சார்.
திமுக கூடயே இருந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணுமா, இல்லை விஜய் கூட போகிற? ரெண்டுக்கும் வேற வேற செயல்பாடுகள் இருக்கு இல்லையா? அப்போ நமக்கு எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? இன்றைக்கி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இன்றைக்கி திமுக கூட போனீங்கன்னா இருபத்தஞ்சு கூட கிடைக்காதுன்றாங்க. அப்போ எந்த தொகுதியில் போய் வேலை பார்க்கறது? இல்லை இப்போ விஜய் கூட போச்சுனாக்கா ஒரு நாற்பது ஐம்பது தொகுதி கூட கேட்கலாம். அப்போ அந்த மாதிரி போகும்போது அதிகமான வேலைப்பாடுகள் நிறையா இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க திடகாத்திரமாக நீங்கள் சொல்லணும்ல, இல்லை நம்ம விஜய் கூட போகலை திமுக கூட தான் போகிறோம், போய் நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லணும். இல்லையா, இல்லை திமுக கூட போகல விஜய் கூட தான் போகிறோம், விஜய்க்கு உண்டானது வேலை செய்யுங்க அப்படின்னு செய்யணும். அப்போ எதுவுமே இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு காங்கிரஸ் ஹைகமாண்ட் மட்டும் என்ன சொல்லியிருக்கு, இப்போ இங்கே இருக்கிற குழப்பத்தை நீங்கள் டெல்லியில் கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு வந்திருக்கிறீங்க, அவ்வளோதான். அவங்க இனிமேல் வந்து அவங்களுக்குள்ளார எல்லாம் பேசி முடிவு பண்ணி அவங்க நாங்கள் அறிவிப்போம், எப்பயுமே அப்படி தான் அறிவிக்க போகிறாங்க. பட் இருந்தாலும் வந்து இங்கே சத்தியமூர்த்தி பவனில் வந்து அவர் கிரீஷ் சோடன்கர் எல்லாம் கூப்பிட்டு பேசி அவங்க எடுத்த சர்வேல எல்லாமே பெருவாரியான அவ கருத்து என்ன வந்திருக்குன்னா, நம்ம தவெக கூட போகலாம், திமுக கூட இருந்தால் சீட்டு கிடைக்கும், எம்எல்ஏக்கள் ஆகலாம், ஆனால் கட்சி வளராது. வெறும் இந்த ஒரு பதினஞ்சு இருபது பேர் மட்டும் எம்எல்ஏ ஆகிட்டு இருப்பாங்களே ஒழிய கட்சியை திருப்பி தமிழ்நாட்டில் வளர்த்தவே முடியாது. கட்சியை வளர்த்தணும், பின்னால் வந்து நம்ம என்னைக்காவது வந்து திருப்பி தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சியாக காங்கிரஸ் மாறணும்னா அது திமுக கூட இருக்கிற வரைக்கும் நடக்காது. தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து வெளியே நின்னாலும் நடக்காது. அப்போ விஜய் கூட இன்னைக்கு கூட்டணி போகும்போது காங்கிரஸ் மேலே ஒரு புது பார்வை கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு பத்தாத குறைக்கு பராசக்தி படத்தை எடுத்து இவங்க காங்கிரஸ் மேலே பெரிய கரியை பூசி விட்டுருக்காங்க திமுக.
ஜென்மத்துக்கு ஆட்சி வர முடியாதுன்ற
அப்ப அந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சிறுமைப்படுத்தி இருக்கிறவங்க கிட்ட திருப்பி போய் நாங்கள் உங்களோடய உட்காந்துக்கிறோம்னா காங்கிரஸ் எந்த வகையில கட்சி வளரும்? இப்போ ஒரு காங்கிரஸ் கட்சி தொண்டனா நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சி தொண்டன் வச்சுக்கோங்களேன், நீங்க அதை ரசிப்பீங்களா?
சரி இருக்க மாட்டோம்.
நீங்க அந்த படம் பூராமே வந்து ஆன்டி காங்கிரஸ் ப்ராபகண்டா மூவி.
அப்ப அந்த இடத்துல நீங்க பல விஷயங்கள்ல வந்து காங்கிரஸை வந்து அசிங்கப்படுத்திருக்கீங்க, அவங்கள சிறுமைப்படுத்திருக்கீங்க. அப்ப எந்த இடத்துல காங்கிரஸ்காரங்க உண்மையாலும் காங்கிரஸ் தொண்டன்னு சொல்றவங்க வந்து திமுக கூட போய் இணைஞ்சு பணியாற்றணும்னு நினைப்பாங்களா? அப்ப இதுக்கு வந்து காங்கிரஸ் மேலிடம் வந்து நீ ஒன்னா இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைமை திமுக காரங்களை இதெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லணும், இல்ல காங்கிரஸ் தலைமை காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க இதெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லணும். நீங்க எல்லாம் பேசி அடிச்சுக்கிட்டு இருக்குங்க, இப்ப வர்ற இடத்துல விடை கிடைக்கும் போது என்ன ஆகும்னாக்கா இதை கசக்கி மோந்து பார்க்குற மாதிரி ஆயிடும். அப்ப என்னுடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கு திருப்பி காங்கிரஸ் திமுகவிலே இருந்தாலும் காங்கிரஸுக்கு உண்டான ஓட் டிரான்ஸ்ஃபர் திமுகலேருந்து போகாது. இது போகும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் இருக்காது.
இந்த அளவுக்கு நீங்க வந்து திமுகவை அடிச்சதுக்கு அப்புறம் திமுக மக்கள் பூரா போய் வேலை பார்த்து காங்கிரஸ்காரங்களை எம்எல்ஏ ஆக்கிடுவாங்களா? இல்லை காங்கிரஸை பத்தி இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறம் திமுக காரங்களுக்கு போய் காங்கிரஸ் வேலை செஞ்சு அங்க போய் எம்எல்ஏ வாக்குறதுக்கு இவங்க ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களா? அப்ப இது வந்து ஒரு பொருந்து. அதனால தான் சொன்னா கசக்கி மோந்து பார்த்துட்டீங்க. அப்ப இதுக்கு மேலேயும் திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருந்துச்சுன்னா அது காங்கிரஸ்க்கு நஷ்டம், திமுகவுக்கு நஷ்டம். அப்போ இவங்க தாவேக்காக்கு போகும்போது என்ன ஆகும்னாக்கா அவங்களுக்கு ஒரு புது பார்வை. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஜென்சி இளைஞர்கள் இருக்காங்க பாருங்க, இன்னைக்கு யாரும் காங்கிரஸை பெரிய அளவுக்கு பார்க்கல. இன்னைக்கு விஜய் கூட போகும்போது என்ன ஆகும்னா காங்கிரஸ்க்கு ஒரு ஒரு புது பார்வை கிடைக்கும்.
ஆனா இப்போ இந்தியா முழுக்க பாஜக கிட்ட காங்கிரஸ் அடி வாங்கியிருக்கு, தமிழ்நாட்டுல திமுக கூட இருக்கு, ஏதோ தப்பிச்சுட்டு வராங்க. அந்த ரிஸ்கே எடுப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
என்ன பலன் இந்த ஒன்பது எம்பினால என்ன பிரயோஜனம் மட்டும் நீங்க சொல்லுங்க.
சார் ஒன்பது எம்பி இல்லாம போச்சுன்னா என்ன பண்றது?
என்ன வித்தியாசம்? தொண்ணூத்தொன்பது தொண்ணூறு என்ன வித்தியாசம் இதுல?
அவங்க பாயிண்ட் ஆஃப் இருந்து யோசிக்கிறேன்.
அதுதான் நான் சொல்றேன். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இப்ப தொண்ணூத்தொன்பதா இருக்கிறது தொண்ணூறா குறையுதுன்னு வச்சுக்கோங்க, என்ன நஷ்டம் இதனால?
ஒரு நஷ்டமும் இல்லை,
அப்புறம் இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீங்க எந்த ஒரு அடிப்படை மாற்றமும் நீங்க கொண்டு வரும்போது நீங்க இழக்கிறதுக்கு எதுவும் இல்லாத போது தான் அதை செய்ய முடியும். இப்ப இதே இந்த திமுகவினுடைய இருபத்தி மூணு எம்எல்ஏ சப்போர்ட் இல்லாம காங்கிரஸ் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு அன்னைக்கு போய் நீங்க எடுக்க முடியுமா ஏதாவது முடிவை?
முடியாது,
இன்னைக்கு நீங்க காங்கிரஸ்க்கு உண்டான எம்எல்ஏக்கள் பூரா இன்னைக்கு காங்கிரஸ் சாரி திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முப்பத்தொன்பது எம்பிக்கும் காங்கிரஸுக்கு தான் இன்னைக்கு பேக்கப் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பிரயோஜனம் இன்னைக்கு அதனால?
ஒண்ணும் இல்லை,
ஏதாவது பிரயோஜனம்? சல்லி காசுக்கு பிரயோஜனம் இருக்கா? காங்கிரஸ்க்கு ஆகட்டும் இந்தி கூட்டணிக்கு ஆகட்டும் ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கா? ஒரு பைசா பிரயோஜனம் இருக்கா? இல்லையே. அப்ப இந்த காலகட்டத்தில் கூட நீங்க கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கட்சியினுடைய மேம்பாட்டுக்காக நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா என்னைக்கு தான் சார் எடுக்க போறீங்க? அப்ப இவங்க இங்க இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏக்கள் தமிழக எம்பிக்கள் வந்து வாக்களிச்சாதான் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் போதுங்கிற சூழ்நிலையில நீங்க திமுக விட்டு வெளியே வர முடியுமா?
முடியாது.
அப்போ உங்களுக்கு எப்ப இழக்கிறதுக்கு எதுவும் இல்லையோ அப்பதானே நீங்க ஃபண்டமெண்டலா நீங்க கரெக்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா நீங்க ஆல்ரெடி லோல இருக்கீங்க, உங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் தான் போயிட்டு போகுது.
திருப்பி கிராஷ்ல இருந்து ஆரம்பிக்கும்.
ஆனா நீங்க எடுக்கிறதுக்கு வென்றெடுக்கிறதுக்கு ஏகப்பட்டது இருக்குது. அதைத்தானே ஒரு கட்சி தலைமை பார்க்கணும்.
நிச்சயமா
அப்ப கட்சிங்கிறது என்ன? இப்போ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டையும் பார்க்கணும். என்ன இழக்கப்போம், என்ன வெற்றி பெறுவோம்.
அப்போ இந்த தமிழகத்துல காங்கிரஸை மீட்டுருவாக்கம் பண்றதுக்கு நீங்க திமுக கூட இருந்தா வரைக்கும் நடக்காது. இல்ல இருபத்தி ஒன்பதுன்னு வச்சுங்க, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இருபத்தொன்பது வரைக்கும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இந்த தமிழக எம்பிக்கள்னால. சரி, இருபத்தி ஒன்பதுல என்ன சார் ஆகும்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப விஜய் கூட காங்கிரஸ் இருக்குது, பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட இருக்குது, திமுக கூட இருபத்தி ஒன்பதுல யார் இருப்பா?
யாரும் இருக்க மாட்டாங்க.
அப்போ இந்த இப்ப போய் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எம்பி தேர்தலை சந்திக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்கு பலமா முடியும், யாருக்கு பலகீனமா முடியும்?
காங்கிரஸுக்கு பலமாக முடியும்.
ஆஹ் அப்ப திமுக இன்னைக்கு ஜெயிக்கிற மாதிரியே இவங்க முப்பத்தொன்பது தொகுதியும் ஜெயிச்சிருவாங்களா? இருபத்தி மூணு தொகுதி திமுக இருக்குது, அது ஜெயிச்சிருவாங்களா?
மாட்டாங்க.
அப்புறம் அப்ப இதெல்லாம் தானே சார் நீங்க தொலைநோக்கு பார்வையில சிந்திச்சு இதைத்தானே ஒரு அரசியல் கட்சி தலைவர்களா நிர்வாகிகளா ஒரு முடிவெடுக்கணும்.
இன்னொரு ப்ளஸ்ஸாக இருக்குல்ல சார், இப்போ கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலையும்
ஆஹ் இப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து அதிகமான எண்ணிக்கையில ரசிகர்கள் வந்து கேரளால இருக்காங்கன்றாங்க. அது தமிழக வெற்றி கழகம்னு அனௌன்ஸ் பண்ண உடனே பஸ்ஸை போட்டு வந்துட்டாங்க கேரளால இருந்து. என்னங்க நீங்க பாட்டுக்கு தமிழக வெற்றி கழகம்னு அறிவிச்சிட்டீங்க, அப்ப கேரளாக்கெல்லாம் வந்து நீங்க நிற்க மாட்டீங்களா? ஏங்க நாங்களும் அரசியல்லாம் த கேரளால பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்துல நடிகர்களை ஆதரிக்காத இளைஞர்கள் அரசியலுக்கு வர்றத விஜய்க்கு பஸ்ஸை போட்டு வந்துட்டாங்க இங்க பஞ்சாயத்து பண்றதுக்கு. ஏன் இப்படி தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிங்கன்னு அப்புறம் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. அப்ப இன்னைக்கு காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல இப்போ பிஜேபியும் வந்து அங்கே இன்ரோட்ஸ் பண்ணிட்டாங்க. போன தடவை சுரேஷ் கோபி ஜெயிச்சு ஒரு மினிஸ்டராகவும் ஆயிட்டாங்க. இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தலில் ட்ரிவேண்ட்ரம் மாதிரி இடத்துல வந்து மேயருக்கும் உட்காந்துட்டாங்க. அப்போ இன்னைக்கு காங்கிரஸ்க்கு அங்கே ஒரு வலுவான கூட்டணி. இப்போ திமுக காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு கேரளாவில் ஏதாவது தூக்கி போட முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
ஒண்ணுமே இல்லையே. அப்போ விஜய் கூட போகும்போது தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் புத்துணர்ச்சி பெற்று புதுவாழ்வு பெற்று புனரமைக்கப்பட்டு அது வந்து வெளியே கொண்டு வரலாம். இதே கேரளாவுக்கும் போகும்போது இருக்கக்கூடிய வாக்கு வங்கியான விஜயனுடைய ரசிகர்களை தனது வாக்கு வங்கியை அறுவடை பண்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பாண்டிச்சேரி எடுத்துங்க. பாண்டிச்சேரியில மொத்த வாக்காளர்களே ஒரு எட்டு லட்சம் பேர் தான், எட்டு டு பத்து லட்சம் தான். அப்ப அந்த வாக்காளர்கள்லையும் அங்கேயும் பெரிய அளவுக்கு வந்து விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் விஜய் கூட போகும்போது கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி இந்த சவுத்துல இருக்கக்கூடியது பூராமே ஏற்கனவே க ஆந்திரால அவங்க இருக்காங்க, கர்நாடகால காங்கிரஸ் இருக்கு. அப்ப இந்த மூணு தான் வந்து அவங்க இல்லை. அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் ஏன் வந்து காங்கிரஸ் திங்க் பண்ணக்கூடாது? அப்ப திமுக கூட இருந்தா ஒரு பதினெட்டு எம்எல்ஏ, இப்ப ஒன்பது எம்பி, இவ்வளவுதானா காங்கிரஸ்? அப்போ அப்ப இதுக்கே காங்கிரஸ் முடிஞ்சு போச்சா? இதுதான் எங்களுடைய உச்சபட்ச அரசியல் குறிக்கோள் தமிழ்நாட்டில். ஒரு பதினெட்டு எம்எல்ஏ ஒன்பது எம்பி இருந்தா எங்களுக்கு போதும்னா போதும், காங்க திமுக கூடயே தொடருங்க. ஆனா திமுக கூடயே தொடரும் போது இந்த பதினெட்டு குறையும், இந்த ஒன்பது எம்பியும் குறையும். அப்போ இப்படியே இருக்காது. இதை காங்கிரஸ்காரங்க மேல இருக்கிறவங்க இது பண்ணணும். அதுல இந்த நான் இப்ப சொல்லக்கூடிய கருத்துல ராகுல் காந்திக்கு உடன்பாடு அதிகமா இருக்குதுன்னு தகவல் வருது. இல்லை நம்ம த இது வந்து அதிகமாக சீட்டு வாங்கணும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இப்போ காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் விஜய் கூட போறோன்னு சொல்லல, அவங்க சொல்றது எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க. நீங்க எங்களோட மத்தியில இருக்கும்போது ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு வாங்குனீங்களா இல்லையா? எல்லா பதவி சுகத்தையும் அனுபவிச்சீங்கல்ல, எங்களுக்கு நீங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க. நியாயமானது தானே? அப்ப ஸ்டாலினும் ராகுல் காந்தி அண்ணன் தம்பின்னு சொல்லிக்கிறீங்கல்ல, அப்ப தம்பி கேட்கும்போது அண்ணன் கொடுக்கறதுக்கு என்ன?
நிச்சயமா.
அப்போ இதுதான் இந்த இடத்துல சிக்கல். அப்போ நீங்க இந்த அளவுக்கு நீங்க வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்டு இவ்வளவு தூரம் போட்டு எப்பயும் சொல்லாத அளவுக்கு இப்ப கார்த்தி சிதம்பரம் கூட சொல்றாரு, இது எப்பயுமே வைக்கக்கூடியது தாங்க, இது வந்து ஒரு ஒரு பெரிய புதுமையான எண்ணம் கிடையாது, நாவல் ஐடியாலாம் இல்லை, எல்லாரும் பேசுறதான. ஆனா இன்றைக்கு இந்த தேர்தலில் காங்கிரஸ் திமுகவை அடிச்சு அடி எப்பயாவது அடிச்சிருக்காங்களா?
இல்லை.
இல்லை. அப்ப இதுக்கு மேலேயும் வந்து நீங்க ஆட்சியிலும் பங்கு வேண்டியதில்லை, அதிகாரத்திலும் பங்கு வேண்டியதில்லைன்னு நீங்க டிஎம்கே கூட போய் நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஎம்கே உங்களை எப்படி நடத்தும்?
புரியுது.
இப்பயே இப்படி நடத்துறாங்கன்னு நீங்க கண்ணீர் விடுறீங்க. இதுக்கப்புறமும் நீங்க போயிட்டு ஐயா நீங்க தான் உங்களை விட்டா எங்களுக்கு வேற வழியே கிடையாது, கதியே கிடையாதுன்னு போய் திமுக கூட உட்கார்ந்தீங்கன்னா திமுக உங்களை எப்படி நடத்தும்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க.
நிச்சயமா.
ஸோ அப்போ இது வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட்டி கழிச்சு பார்க்கணும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் லாபமும் உண்டு, நஷ்டமும் உண்டு. நஷ்டமே இல்லாம முழுக்க முழுக்க லாபங்கிற முடிவு உலகத்துல எந்த முடிவுலையும் கிடையாது. அப்ப எதுக்காக எதை நீங்க ட்ரேட் ஆஃப் பண்றீங்கிறதான் ஒரு ஆள் வந்து சிந்திச்சு பார்த்து எடுக்க வேண்டிய முடிவு. அது தனிப்பட்ட மனிதனா இருந்தாலும் சரி, நிர்வாகமா இருந்தாலும் சரி, கட்சியா இருந்தாலும் சரி.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு.
நன்றி சரண்ராஜ்.